ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஆறு லட்ச ரூபாய்க்குங்க ஒரு மூணு ஏக்கரை எட்டு சென்ட் உள்ள விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ஒரு பதினெட்டு கிலோமீட்டர்லேயுமே, குடிமங்கலம் நாடோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர்லேயுமே அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பத்து தென்னை மரம் இருக்குதுங்க. எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க, நாட்டு மரங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக ஒரு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டரில் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. உள்ளே வரக்கு பார்த்தீங்கன்னா மெட்டல் ரோடுங்க. கூடி சீக்கிரம் வந்து தார் ரோடு ஆயிருங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் கிச்சன் ஹாலோட பார்த்தீங்கன்னா சிம்சீட் போட்ட ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. இது அந்த வீடுங்க. சுற்றி காம்பவுண்டோட பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வசதியோடு இருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே வடவரம் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு சாலை ஒன்று இருக்குதுங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சிம்சீட் போட்டிருக்காங்க. கார் பார்க்கிங்கோட வந்துருங்க. சுற்றி காம்பவுண்ட் வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் எட்டு சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தி ஆறு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமூலக்கே வந்துருங்க. ஒரு போர்வெல் இருக்குதுங்க. போர்வெல் வந்து சப் மோட்டர் தான் ஓடிட்டு இருக்குதுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா மேலாலேயே இருக்குங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துலேயே எழுதி போட்டாங்க. இன்னொரு மூணு மாத காலத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பத்து ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. இந்த பூமியிலிருந்து பார்த்தீங்கன்னா பிஏபி மெயின் வாய்க்கால் பக்கத்துலேயே வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரை எட்டு சென்ட்டுங்க. மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. இது தார் ரோடுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அடி பக்கம் வருங்க. பஸ் ரூட் வந்து கரெக்டாக முந்நூறு மீட்டரில் வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதை வந்து ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் வந்து ஒரு ஐநூறு அடி வந்துருங்க. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பத்து தென்னை மரம் வந்துருங்க. ஒரு வீடு ஒன்று வந்துரு, ஒரு மாட்டு சாலை ஒன்று வந்துருங்க. பக்கத்துலாம் வந்து சுற்றியுமே வீடுகளாக இருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்து ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக தாராபுரத்துலேருந்து வந்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு பதினெட்டு கிலோமீட்டருமே, குடிமங்கலம் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஆறு புள்ளி ஒன்று கிலோமீட்டர் பூமி அமைஞ்சிருக்குதுங்க.